ரோமானிய பேரரசின் வீழ்ச்சிக்கு முதன்மை காரணம் என்ன? சரியான விடை காட்டுமிராண்டித்தனமான படையெடுப்புகள் மற்றும் உள்சிதைவு. பதினேழாம் நூற்றாண்டில் உலக வர்த்தகத்தில் ஆதிக்கம் செலுத்திய ஐரோப்பிய சக்தி எது? சரியான விடை நெதர்லாந்து. வெஸ்ட்பாலியா ஒப்பந்தத்தின் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு முக்கிய சாதனை என்ன? சரியான விடை சர்வதேச உறவுகள் மற்றும் இராஜதந்திரத்திற்கான ஒரு கட்டமைப்பை நிறுவியது. ஆயிரத்து நாநூற்று ஐம்பத்து மூன்றில் கான்ஸ்டாண்டினோப்பிளை ஒட்டோமான் கைப்பற்றியவர் யார்? சரியான விடை மெஹ்மத் இரண்டு. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஐரோப்பாவில் தேசியவாதத்தின் எழுச்சிக்கான முதன்மை காரணம் என்ன? சரியான விடை பிரெஞ்சு புரட்சி மற்றும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகியவற்றின் இலட்சியங்கள். பதினான்காம் நூற்றாண்டில் கருப்பு மரணத்தால் எந்த ஐரோப்பிய சக்தி மிகவும் பாதிக்கப்பட்டது? சரியான விடை புனித ரோமானிய பேரரசு. வியன்னா காங்கிரசின் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து முக்கிய சாதனை என்ன? சரியான விடை நெப்போலியனின் தோல்விக்குப் பிறகு ஐரோப்பிய ஒழுங்கு மற்றும் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுத்தது. ஹப்ஸ்பர்க் அவர்களின் அதிகாரத்தின் உச்சக்கட்டத்தின் போது தலைவர் யார்? சரியான விடை சார்லஸ் we. பைசண்டைன் பேரரசின் வீழ்ச்சிக்கு முதன்மையான காரணம் என்ன? சரியான விடை ஒட்டோமான் வெற்றி மற்றும் அதைத் தொடர்ந்து துருக்கியமயமாக்கல். பதினேழாம் நூற்றாண்டில் வட அமெரிக்காவின் காலனித்துவத்தில் எந்த ஐரோப்பிய சக்தி முக்கிய பங்கு வகித்தது? சரியான விடை இங்கிலாந்து, பின்னர் கிரேட் பிரிட்டன். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.